லிங்கமாய் புண்ணியம் சேர்க்கும் புவனேஸ்வர சிவவோம். ராஜலிங்கமாய் ராஜ்யமாளும் தியாகராஜ சிவவோ. பூதலிங்கமாய் புண்ணியம் சேர்க்கும் புவனேஸ்வர சிவவோம். ஆதிரை நாதா ஹரனே ஈசா சிவமே உனையே மறவேன் மறவேன்.
கடலே சிவமாகும், காற்றே சிவமாகும், அனலே சிவமாகும், அலையே சிவமாகும்.
கனவே சிவமாகும், காற்றே சிவமாகும், அனலே சிவமாகும், அலையே சிவமாகும்.
இங்கே வந்துடுறேன். இல்லை வா, என்கிட்ட வா. ஏய், கீழே
அருணாச்சல சிவபோ ஹர ஹர அருணாச்சல சிவபோ அருணாச்சல சிவபோ சிவ சிவ அருணாச்சல சிவபோ.
அருணாச்சல சிவமோ ஹர ஹர அருணாச்சல சிவமோ அருணாச்சல சிவமோ சிவ சிவ அருணாச்சல சிவமோ.
விமயலிங்கமாய பயமருளிடும் அருணாச்சல சிவபோ. ஈசான்யலிங்கமாய் காவல் செய்திடும் அருணாச்சல சிவபோ.
அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும். அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும்.
வியாசலிங்கமாய் ஆசி தந்திடும் வேங்கீஸ்வர சிவவோ. வசிஷ்டலிங்கமாய் விசித்திரம் காட்டும் ஈசமகேஸ்வரவோ. வியாசலிங்கமாய் ஆசி தந்திடும் வேங்கீஸ்வர சிவவோ. வசிஷ்டலிங்கமாய் விசித்திரம் காட்டும் ஈசமகேஸ்வரவோ. நாகாபரணா நலம் தரும் ஈசா சிவமே உனையே மறவேன் மறவேன்.
மலையே சிவமாகும், மடுவே சிவமாகும், கலையே சிவமாகும், கவியே சிவமாகும்.
மலையே சிவமாகும், மடுவே சிவமாகும், கலையே சிவமாகும், கவியே சிவமாகும். அருணாச்சல சிவபோ ஹர ஹர அருணாச்சல சிவபோ அருணாச்சல சிவபோ சிவ சிவ அருணாச்சல சிவபோ.
அருணாச்சல சிவமோ ஹர ஹர அருணாச்சல சிவமோ அருணாச்சல சிவமோ சிவ சிவ அருணாச்சல சிவமோ.
சகசிரலிங்கமாய் சகலரும் வணங்கும் அருணாச்சல சிவவோ. சாந்தலிங்கமாய் சந்ததி காக்கும் அருணாச்சல சிவவோ.
அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும்.
அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும்.
தியானலிங்கமாய் திருமுகம் காட்டும் தில்லைநாதனே ஓ, தர்மலிங்கமாய் தரணியை ஆளும் தோணியப்பனே ஓ. தியானலிங்கமாய் திருமுகம் காட்டும் தில்லைநாதனே ஓ, தர்மலிங்கமாய் தரணியை ஆளும் தோணியப்பனே ஓ. பரிபூரணமே பரகதீச சிவமே உன்னையே மறவே மறவே.
வரமே சிவமாகும், வாழ்வே சிவமாகும், அன்பே சிவமாகும்.
வரமே சிவமாகும், வரவே சிவமாகும், வாழ்வே சிவமாகும், அதுவே சிவமாகும். அருணாச்சல சிவவோ ஹர ஹர அருணாச்சல சிவவோ, அருணாச்சல சிவவோ சிவ சிவ அருணாச்சல சிவவோ.
அருணாச்சல சிவ ஓம் ஹர ஹர அருணாச்சல சிவ ஓம் அருணாச்சல சிவ ஓம் சிவ சிவ அருணாச்சல சிவ ஓம்.
காசிலிங்கமாய் கங்கை சூடிடும் கங்காதர சிவவோ, கனகலிங்கமாய் கருணை பொழிந்திடும் கருணேஸ்வர சிவவோ.
அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும். அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும்.
சோழலிங்கமாய் சூட்சுமம் காட்டிடும் சுகவனேஸ்வராவோ, சேரலிங்கமாய் சிந்தையில் நின்றிடும் சரவேஸ்வர சிவவோ. சோழலிங்கமாய் சூட்சுமம் காட்டிடும் சுகவனேஸ்வராவோ, சேரலிங்கமாய் சிந்தையில் நின்றிடும் சரவேஸ்வர சிவவோ. அனமுகநாதாருணை ஈசா சிவமே உனையே மறவேன் மறவே.
அருணாச்சல சிவ ஓம் ஹர ஹர அருணாச்சல சிவ ஓம் அருணாச்சல சிவ ஓம் சிவ சிவ அருணாச்சல சிவ ஓம்.
அருணாச்சலேசா ஈசா மகேசா பாகி மாம் ரக்ஷ மாம் சிவ சிவ சங்கரா. ஓம் நம சிவாய.
ம் அது எதுக்குடா உள்ள போறது? பைத்தியக்காரா
பிரம்மமுராரியர் போற்றிடும் லிங்கம் சிறிதும் களங்கம் இலா சிவலிங்கம்.
போவாங்க தெரில.
பிறவியின் துயரை போக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம்.
இல்லடா சச்சின்,
தேவரும் முனிவரும் போற்றிடும் லிங்கம் காமனை எரித்த கருணாலிங்கம். ராவணன் உள்ளம் விளங்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம்.
சச்சின் இல்லை இல்லை இல்லை, இந்த பக்கம் இல்லடா.
வாசமனைத்தையும் பூசிய லிங்கம் வளர் அறிவாகிய காரணலிங்கம்.
போதும் போதும்,
சித்த சுராசுரர் போற்றிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம்.
தட்டிடு.
பொன்மணி சூடி சுடர்ந்திடும் லிங்கம் தன்னிடை நாகம் அணிந்திடும் லிங்கம். தட்சனின் யாகம் வீழ்த்திய லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். குங்குமம் சந்தனம் பூசிய லிங்கம் பங்கஜமாலையை சூடிய லிங்கம். பொங்கிய வினைகளை போக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். தேவர் கணங்களின் அர்ச்சன லிங்கம் தேடிடும் பக்தியில் ஊறிடும் லிங்கம். சூரியன் கோடி சுடர்விடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம்.
அக்கா நான் வந்துடுவேன்.
எட்டு தளத்தினில் எழுந்திடும் லிங்கம் எல்லாமாகிய காரணலிங்கம். எட்டு தரித்திரம் நீக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம்.
சச்சின் நான் வந்துக்க.
தேவரின் குருவின் பூஜை கொள்ளிங்கம் தேவவனமலரை ஏற்றிடும் லிங்கம். பரமநாதனாய் பரவிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம்.
லிங்காஷ்டகமிதை தினமும் சிவசன்னதியில் சொல்வார். சிவலோக காட்சியுடன் சிவனருளும் கொள்வார்.
ஏன் டெக்கரேஷன் பண்ண போய் எடுத்தா கூட பரவாயில்ல. இப்ப எடுத்து என்ன பண்ற?
லைவ்
ஆ பாக்குறாங்களா? செட் பண்றத பார்த்து என்ன பண்ண போறாங்க?
பிரபு பிராணநாதன் சிவன் விஸ்வநாதன் ஜெகம் யாவும் ஆளும் சதானந்த வேதன்.
இப்ப எடுக்கிறேன்.
எழும் பூதமைந்தாய் எழும் நாகநாதன் சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தே. சிரம் கட்கமாலை உடல் நாகமாலை புனைந்தே விளங்கும் மகாதேவ காலன். தலை மீது கங்கை பொழிந்தே கிடந்தோன் சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தே. பெரும் மண்டலம் ஆளும் ஆனந்தநாதன் திருச்சாம்பல் அணிவோன் மகிழ்வை அளிப்போ. மனம் மோகம் நீக்கும்
மேல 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 கூட ஏறிக்கோ நம்ம.
மேலே
சிவேசன் பிரதானன் சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தே.
என்ன ஒர்க் பண்றீங்க?
ஆ ஐடி.
ஐடி எங்க சென்னையிலயா?
மரம் கீழ் அமர்வான்
ஆ சரி.
படிச்சு பிஇயா?
ஆ
மகாகாசநாதன் பெரும்
எங்க?
ஆ கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர். எந்த காலேஜ்ல பிஜியா?
பாவநாசன் சதா சுடரும் ஈசன்.
இந்துஸ்தான்.
இதுக்காக இதுக்காக வந்துருக்கீங்களா பார்க்கறதுக்காக?
ஆ நான் கோணாப்படி தான்.
கிரீசன் கணேசன்
ஆ?
நான் கோணாப்படி தான்.
சுதேசன் மகேசன்
நீங்க?
கோணகாப்படி தான். எங்கள் ஊர் தான்.
சிவன் சங்கரன்
நீங்க மீனவ சமுதாயமா? இதுக்கு
ஆ
சம்பு
சேர்ந்தவங்களா? சரி.
ஆ எங்கள் ஊர் எங்கள் ஊருக்காரங்க தான் எல்லாம்
பாதம் பணிந்தே.
ஆ இப்ப போனா படிக்கிறத இவங்க எல்லாமே இது பண்றதா?
எல்லாம் செய்கிறாங்க. ஆ இது வந்து கோணாப்படிக்காரங்களோட
உமாதேவியை
நாளைக்கு எத்தனை மணிக்கு வந்து
காணியாச்சு.
உடன் இடமாய்
பார்த்தா அதை பார்க்கலாம் நாளைக்கு?
காலையிலேருந்தே
அமைத்தோன்
எத்தனை மணிக்கு வந்தா பார்க்கலாம்?
காலையிலேருந்தே பார்க்கலாம். காலையில் ரெண்டு சாமி அங்கே வந்துடும்.
மகாயோகநாதன்
ஒரு
எத்தனை மணிக்கு அங்க வந்துரும்?
மாமலை வாசன்.
பத்து மணிக்கு பத்து மணிக்கு போகணும்.
ஆ அதான் பத்து நிமிஷம் போட்டுக்குது பத்திரிக்கை.
காலையிலேருந்து சாப்பாடு.
மறை நான்கும் புகழும் வேதாவிலாசன்
அப்படியா? நான் எந்த நான் வந்து பார்க்கணும் அந்த இது நோட்டீஸ் வச்சுக்கிறேன்.
ஆ
சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தே.
நான் வந்து மேட்டூர் இதை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். எந்த வழி ரூட் வர்றதுக்கு?
இந்த ரோட்டில் போகிறீங்கல்ல, இந்த ரோட்டில் போனால் பெட்ரோல் பங்க் ஒன்று வரும்
ஆமா. ஆ
கபாலம்
பாருங்க. பெட்ரோல் பங்க்கு
ஆமா.
திரிசூலம் கரத்தில்
போனது லெஃப்ட்டு.
ஆ
அந்த பெட்ரோல் பங்குக்கு ஆப்போசிட்லேயே பாருங்க, ஒரு பெரிய கோயில் இருக்கும்.
பிடித்தோன் மலர் தாமரை
ஆ.
அதை ஒட்டி ஒரு ரோடு போகும்.
தாளில் அருளை
சரி.
அதுக்குள்ளே போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரே ரோடு,
எத்தனை எத்தனை கிலோமீட்டர் போகணும் உள்ள?
வடிப்போ.
ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் அவ்வளோதான்.
ரெண்டு கிலோமீட்டரு.
ஒரு
இடை
அங்க ச சரபங்க நதிக்குதா?
ஹைவே வரும்.
நந்தியேறும்
ஆ சரபங்கா நதி
இந்த போட்டு பத்திரிக்கை
நிலைவன்
கோணாப்படி தான்.
வச்சுக்கிறேன்.
முதல்வன் சிவன் சங்கரன்
சரபங்கா நதியும் கோணாப்படி எல்லாம் ஒன்று தான்.
அப்படியா? சரி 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 சரி.
சம்பு பாதம் பணிந்தே.
நாளைக்கு வந்து பார்க்கணும். ஆ அதான் ஆ சரி.
ஆ அங்கே தான் நல்லா இருக்கும். இது ஒரு விழா. அங்கே இன்னும் அந்த இந்த சிறப்பு.
சரத்கால நிலவை
அங்கே வந்து எங்கள்
சாமி எத்தனை மணிக்கு அங்கே வந்துடும்?
தரித்தோன் பிறந்தோன் திரு கண்கள்
காலையில் வந்துருவாங்கண்ணா.
அப்படியா?
காலைல அங்கே இங்கே முடிச்சுட்டு அங்கே வருவாங்க.
மூன்றால் அருள் காட்டும்
காலையில சாப்பாடு, சாமி வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பாடு.
சாப்பாடு கிட்டும்.
ஆ
எத்தனை மணிக்கு வந்தா சாமி புறம் வர முடியும் நம்ம?
ஜகத்தை படைத்தோனின் மித்திரன் விசித்திரம்
அது டேரெக்டாக தெரியலண்ணா, அது அது முன்ன பின்ன ஆகும்.
ஆ ஆ ஆ.
சிவன் சங்கரன்
ஆனால் வந்துடும். மேக்ஸிமம் காலையில தான் இருப்பாங்க.
சரி.
சம்பு பாதம்
ஃபுல் டே நாளைக்கு நைட் வரைக்கும் அங்கே தான்.
உன் உன் பேர் என்ன?
பணிந்தே.
ஆ ஜவஹர்.
உன் பேரு? சரி. படிச்சலாம் இந்த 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 ஸ்கூல் தான் படிச்சியா?
உளம் வாழும் ஈசன் அரண்
இல்லை இல்லை, படிச்சதெல்லாம் சேலம்.
ஆ.
நாகஹாரன் மறை போற்றும்
ஆஹா. எங்க பிரைவேட்லையா?
ஆ பிரைவேட்.
நாதன் ஆராத நேசன்.
ஃபாதர் ஒர்க்கு? அப்பா என்ன பண்றாரு?
அப்பா கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர், ரிட்டையர் ஆகிட்டாங்க.
ஓ அதை வச்சு உன்னை அதை வச்சு தான் நல்லா படிக்க வச்சாங்க. ஒரே பையனா?
மயானத்திடல் எங்கும்
ரெண்டு பசங்க.
இன்னொருத்தர்?
திரிகின்ற ஈசன் சிவன்
இன்னொருத்தி இப்போ மெடிக்கல் படிச்சிருக்கான், பயோ Engineering.
ஆ ஆஹா.
Sambu பாதம் பணிவோம்.
Biomedical engineer, service sales and service engineer. இப்போ ஹாஸ்பிட்டலில் மிஷின்ஸ்
ஆ சரி.
தினம் காலை
இதெல்லாம் இருக்கும்.
ஆ நீ மேரேஜ்
அதை சேல்.
வேளை சிவன்
மேரேஜ் பண்ணிட்டியா? மேரேஜ் பண்ணிட்டியா? மேரேஜ் தம்பி?
ஆ பண்ணிட்டேன். பையன் தம்பிக்கு இன்னும் ஆகல, பார்த்துட்டு இருக்காங்க.
சூலபாணி புகழ் பாடும் இந்த துதி தன்னை
உங்க வீட்ல என்ன படிச்சுக்கிறாங்க?
எங்கள் பிஇ
பாடும்.
வேலைக்கு போறாங்களா?
இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. ஆ இல்லை, இப்போ மா ப்ரெக்னெண்ட்டாக இப்போ தான் குழந்த பிறந்துருக்கு, போயிட்டு தான் இருக்காங்க.
எவர்க்கும் குலம் வாழும் செல்வம் செழிக்கும் யாவும் தழைக்கும் சிவமுக்தி சேரும்.
சரி. நீ வருங்காலத்துல ரெண்டு பேரும் வேலைக்கு போனா தான் சமாளிக்க முடியும். நாளைக்கு வந்து பார்க்கணும் கண்டிப்பா அப்படின்னு என்னுடைய ஆர்வம். பார்த்து பார்த்து பார்த்து.
மூன்று தளம் மூன்று குணம் மூன்று விழி மூவாயுதம் மூலமெனக் கோலம் தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். முப்பிரவி துயர் நீக்கும் முப்பிரிவாய் விளங்கிடுமே புனிதமெல்லாம் அள்ளித் தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோடி கோடி கல்யாணம் செய்து வைக்கும் இனிய பலன் குறைகளின்றி தந்திடுமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காசி கஷேத்திரம் வசிப்பதனால் கால பைரவ தர்சனத்தால் வரும் பலனை தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பூச்சிகளால் வீணாகா அதிசயமாம் வில்வதளம் மங்களமே தினமருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். திங்களிலும் இந்து வாரம் விரதமுடன் பூஜை செய்ய ஏற்றதளம் வில்வதளம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வாஜபேயம் சோமயாகம் வளர்க்கின்ற யாக பலன் அத்தனையும் தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கயை பிரயாகை யாத்திரையை செய்வதனால் வரும் பலனை தந்திடுமே வில்வதளம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். சாளக்கிராமம் வணங்கும் பலன் சான்றோரை வணங்கும் பலன் தந்தருளும் என்னாலும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோடி யானை தான பலன் அஸ்வமேத யாக பலன் ஆயிரமாய் தந்திடுமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காண்பதும் புண்ணியமே தொழுவதும் புண்ணியமே சகலமும்
Wallsnapy. ஆ நல்லா போடும்.
ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பாடசாலை ஆலயங்கள் பல ஆயிரம் அமைப்பதனால் வருகின்ற பலன் அருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். அன்னதானம் ஆயிரமாய் செய்கின்ற ஜன்ம பலன் அளித்திடுமோர் அர்ச்சனையே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வில்வாஷ்டகந்தன்னை சிவனருகில் உரைப்போர்க்கு செல்வமெல்லாம் கூடி வரும், சிவனருளும் தினம் வரும். கங்கை அணிந்த ரமணீய ஜடாதரேசன், கௌரியை நிரந்தரம் இடப்புறம் வைத்த நேசன், நாராயண பிரியன் மன்மதனை எரித்த நாதன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். சொல்லில் அடங்கிடா அநேக குணஸ்வரூபன், மாலோடையன் தேவர் வணங்கும் அழகு பாதன், வாமப்புறம் உமையை அன்புடன் வைத்த தேகன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். பூதங்களின் தலைவன் நாகங்களை அணியும் நாதன், புலியாடை ஏற்று வருவோன் திரிநேத்திரன், பாசாங்குசம் ஏந்தி அபயம் தரும் சூலபாணி, காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். சீதள நிலாவினை சிரசணிந்த சடையின் ஈசன், கோபத்தினில் காமதகனம் செய்த நாதன், நாகங்களை செவியில் சூடிய நாகநாதன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். ஐந்தானதோர் வதனன் யானை அசுர சம்ஹாரன், நாகாசுரர் கொடுமை அழித்த நாதநாதன், சோகங்களில் துயரம் நீக்கிடும் சுரரின் ஈசன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம்.
எதுவும் அழுத்தாம அப்படியே சும்மா அப்படியே எடுத்துட்டே வா. எதுவும் அழுத்தாத. ம் ஓடிக்கிட்டே இருக்கணும், பார்க்கணும், அவ்வளோதான். ஓ, அப்படியே சும்மா சுற்றி ஆடாம அசையாம அப்படியே ஷேக் ஆகக்கூடாது.
ஒளியின் மயம் கொண்ட சத்குணன் சுந்தரேசன், ஆனந்தமான சுகநாயகன் ஈடிலானான், தெளிவாய் விளங்கும் சர்வேசன் ஆத்மரூபன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம்.
லாக் ஆகிடும் நிற்க ஆரம்பிச்சிடும். புரியுதா? நீ இப்படி இப்படி இருக்கணும், மேலே லைன் தெரியணும்.
ஆசைகளை விலக்கி மாசினை விலக்கி வைத்து பாவங்களை விலக்கி பக்குவம் அடைந்த நிலையில் ஈசன் சிவனை இதய கமலத்தில் வைத்து காசிபதி புகழைப்பார் பஜ தோஷங்களாம் யாவையும் நீக்கிடும் ஈசன், வைராக்கியம் சாந்தி தரும் கிரிஜாமணாளன், வீரம் நிறைந்த இனிதான சுபநிவாசன், காசிபதி புகழை பாடி பஜ விஸ்வநாதன். வாராணசி புரபதியின் துதியினை பாடி வாழும் சிவனடியார் எவர்க்கும் உலகில் வித்தை வரும் சகலமான சுகமும் சேரும், முக்தியின் நிலை சேரும், புகழும் சேரும். விஸ்வநாதாஷ்டகம் இதை சிவசந்நிதியில் சொல்வோர்க்கு சிவலோக பதவி வரும், சிவனருள் கூடி வரும்.
ஏன்டா கோயிலுக்கு போலாம், கோயிலுக்கு போய் எடுக்கலாம்.
அங்கே யார் இருப்பா?
யாருக்கு மேல கோயில சுத்தி கோயில சும்மா எடுக்க வேண்டியது.
ஆ,
இனிமேட்டு தான் போவாங்க.
போகிறப்ப போகலாம்.
என்ன நம்ம பேசுறதெல்லாம் கேட்காது.
கேட்கும். அதுக்கு தான் பொறுமையாக.
விண்ணை அளந்து மண்ணை பிளந்த அண்ணாமலை சிவனே, எங்கள் கண்ணில் தெரிந்து நெஞ்சில் கலந்த ஐந்து முகத்தவனே.
எவ்வளோ மீன் பார்த்தோம்.
ம்,
மீன்
விண்ணை அளந்து மண்ணை பிளந்த அண்ணாமலை சிவனே, எங்கள்
காசு வருமா மாசம் மாசம்? எவ்வளோ வரும்?
ரெண்டு லட்ச ரூபா.
கண்ணில்
எழுநூறுவா.
ரெண்டு லட்ச ரூபா
தெரிந்து நெஞ்சில் கலந்த ஐந்து முகத்தவனே.
இப்போ இல்லைண்ணா.
வராது.
இமய தேவி உமையுடன் இரு
சொல்றீங்களா?
வரும்.
பிரிவில் வாழும் ஈசன், இமய
எத்தனை சப்ஸ்கிரைபரு
ரெண்டாயிரம்.
தேவி உமையுடன் இரு பிரிவில் வாழும்
சொல்லுண்ணா.
நிஜமாக தான் ரெண்டாயிரம்.
ஈசனே, எங்கும் எமக்கொரு காவல் அளித்திடும் ஏகலிங்க வாசனே,
அப்படி காசு வருமா உனக்கு? இப்படிலாம் இல்ல, இப்படி எனக்கு
அது இப்போ ஃபஸ்ட்டே எப்படி எடுத்ததுனால இப்படி தான் இருக்கும்.
எங்கும் எமக்கொரு காவல் அளித்திடும் ஏகலிங்க வாசனே.
அருணை வாழும் சிவனே, நீ அருள வேண்டும் உடனே.
அங்க கரெக்டா தெரியுமா? இல்ல இதே மட்டும் தான் தெரியும்.
இதான்
ஆதிலிங்க ஜோதியான அண்ணாமலை சிவனே, அருணை வாழும் சிவனே, நீ அருள வேண்டும் உடனே. ஆதிலிங்க ஜோதியான அண்ணாமலை சிவனே.
அது ரொம்ப தெரியுது.
விண்ணை அளந்து மண்ணை பிளந்த அண்ணாமலை சிவனே, எங்கள் கண்ணில்
ஃப்ரண்ட் கேமரா.
இங்கே பாரு.
தெரிந்து நெஞ்சில் கலந்த ஐந்து முகத்தவனே, ஐந்து முகத்தவனே, ஐந்து முகத்தவனே.
பொன்னேற்கும் திருமேனி மண்ணேற்றதோ இன்று புவியாள கல்லாகி தவமாற்றுதோ. பொன்னேற்கும் திருமேனி மண்ணேற்றதோ இன்று புவியாள கல்லாகி தவமாற்றுதோ. வண்ணமுடி தீ சுமக்கும் முகில்தானோ, வானிலைக்கு வானிலையே சிவம்தானோ. வண்ணமுடி தீ சுமக்கும் முகில்தானோ, வானிலைக்கு வானிலையே சிவம்தானோ. வளரும் போது புதிராய் நீ வாழும் போதும் புதிராய், உன் வருகை கூட புதிரின் வடிவமாகுதே. என் இதயம் உந்தன் லீலை எண்ணி பாடுதே.
சச்சின், அங்கே எவ்வளோ வேலை முடிஞ்சிருக்கு பாரு. பின்னாடி அங்கே எவ்வளோ வேலை முடிஞ்சிருக்குன்னு பாரு.
அருணை வாழும் சிவனே நீ அருள வேண்டும் உடனே. ஆதிலிங்க ஜோதியான அண்ணாமலை சிவனே, அருணை வாழும் சிவனே நீ அருள வேண்டும் உடனே. ஆதிலிங்க ஜோதியான அண்ணாமலை சிவனே.
விண்ணை அளந்து மண்ணை பிளந்த அண்ணாமலை சிவனே, எங்கள் கண்ணில் தெரிந்து நெஞ்சில் கலந்த ஐந்து முகத்தவரே, ஐந்து முகத்தவரே, ஐந்து முகத்தவனே.
சச்சினே, அந்த ஓம் சக்தி சேகர் இருக்கார்ல, ரெட் கலர் சட்டை, அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி லைவ் போயிட்டுருக்கு, ஒரு நூறு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஆ ஏதாவது பேசுகிறீங்களா அப்படின்னு கேளு. அதாவது எல்லாரும் இப்போ தெப்பத்தேர் திருவிழா இந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறோம், நீங்கள் பார்க்க வரீங்களா, பாருங்க, இது மூலமாக பாருங்கன்னு சொல்லி பேச சொல் பேச சொல்கிறாங்கன்னு சொல்லு. நான் சொன்ன சொல்லு.
புலியாடை புனல் ஓடை உடல் சூடுவாய், இன்று கலியாடும் வினை தீர எதிராடுவாய்.
போ. அது போ.
புலியாடை புனல் ஓடை உடல் சூடுவாய், இன்று கலியாடும் வினை தீர எதிராடுவாய். புன்னகைக்கும் பௌர்ணமியே அருணேசா, புண்ணியத்தின் பேரளவே வரவேசா.
இப்போ பார்த்துட்டு வாங்க. வரட்டா? வரட்டா?
புன்னகைக்கும் பௌர்ணமியே அருணேசா,
வணக்கம். நான்கு கோடி மகாஜனங்கள் தைப்பூச திருநாள்.
புண்ணியத்தின் பேரளவே வரவேசா.
தைப்பூச திருநாளை முன்னிட்டு நான்கு கோடி மகாஜனங்கள் சேர்ந்து தேர் இழுக்கிறாங்க.
பூதமைந்தின் போலும் நீ காலநாடும் காலம் பொன்னானமுண்ட நீலகண்ட
அந்த நான்கு கோடி மகாஜனங்கள் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு கட்டளைதாரர்.
நீ இருக்கும் பூததா.
அது மாதிரி மேலே வந்து ஈசன் தேர் ஓடும், நிலத்துல வந்து ஈசன் தேர் ஓடும். நம்ம பருவதராஜகுலம் மீனவ சமுதாயம் பருவதராஜகுலம் கோணகாப்பாடி சார்பா தெப்பத்துல, அதாவது தண்ணி இருக்கும் தெப்பத்திலேயே அந்த தேரானது இன்று ஈசன் வந்து தெப்பரதம் வராங்க. அதனால நமது கோணகாப்பாடி செம்படப்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவங்க இந்த தெப்பத்தேர் கட்டளைதாரர். அந்த காலத்திலேயே எட்டி முதலிங்கிற மன்னர் அந்த காலத்திலேயே நம்ம சமுதாயத்துக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டளை இதுல கொடுத்துருக்குறாங்க. அதுல இங்கன்னு கிடையாது, தமிழ்நாட்டுல எங்க தெப்பரதம் வந்தாலுமே நம்ம மீனவ சமுதாயம் பருவதராஜ குலம் தான் நம்ம இழுக்கிறோம். அந்த பாக்கியம் ஈசன் நமக்கு இந்த தாரமங்கலத்துல கொடுத்துருக்குறாங்க. அதனால பொதுமக்களும் ஈசன் நண்பர்களும் இந்த தெப்பத்தேரை கண்டு கழிக்குமாறு இப்போ வந்து யூடியூப் சேனல்ல இருந்து உங்களுக்கு லைவா, தம்பி பேர் என்ன,
Wallsnapy Wallsnapy YouTube channel Wallsnapy.
Wallsnapy Wallsnapy YouTube சேனல்ல இருந்து உங்களுக்கு இந்த தெப்பரதத்தை தம்பி அவங்க நேரடியா ஒளிபரப்பு பண்றாங்க. அதனால இதை கண்டு கழிக்குமாறு உங்களை அனைவரையும் பருவதராஜகுலம் கோணகாப்பாடி மீனவ சமுதாயத்தின் சார்பா வருக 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 என எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்று சரியாக ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த குளத்தை வந்து நம்ம பருவதராஜகுலம் மீனவ சமுதாயம் இந்த தெப்பரதம் வந்து இழுக்கிறாங்க. அதனால மக்கள் எல்லாம் இந்த யூடியூப் சேனல் மூலியமா, அதாவது வந்து இந்த குளத்துல கண்டு கழிக்க முடியாதவங்க இந்த யூடியூப் சேனல் மூலியமா நீங்க எல்லாரும் பார்த்து ஈசனுடைய அருளை பெறுமாறு உங்களை அத்த சரியா போச்சா கண்ணு?
ஆ சரி.
அருணாச்சலமே அண்ணாமலை உருகிய மனம் செய்யும் நாதம் எங்கும் உயிர்நிலை பேரின்பம் ஏறும்.
போதும்.
உன் தவயோக நிலை காண மனம் ஏங்குதே, உன் தவயோக நிலை காண மனம் ஏங்குதே.
சச்சினே, மோகன் அண்ணா ஃபோன் வாங்கிட்டோம்.
அந்த நிலை தன்னில் உடல் தூங்க மனம் ஓங்குதே, அந்த நிலை தன்னில் உடல் தூங்க மனம் ஓங்குதே.
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ அருண.